Hi friends, welcome back to our channel. நான் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான அண்ட் ஈஸியான ராகி இடியாப்ப ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். இது நான் செய்கிறது 2 பேருக்கு கரெக்டாக இருக்கும். நான் வீட்லேயே அரைச்ச ராகி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இருக்க பவுலில் 2 பவுல் அளவுக்கு நான் ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவுக்கு தான் நம்ம தண்ணியும் எடுத்துக்கணும். தண்ணி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க 2 பவுல் அளவுக்கு. அது கூட இப்போ நான் அந்த மாவு கூட உப்பு மிக்ஸ் பண்ணுறேன். உப்பு போட்டுட்டு அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் அப்ளை பண்ணுறேன். இந்த உப்பும் எண்ணெயும் மாவோடு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல ரெண்டு பவுல் தண்ணி, அதை இந்த மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துக்கோங்க. இப்போ மாவும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்துக்கணும். 2 கப் மாவுக்கு 2 கப் தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். இப்போது தண்ணி சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் இந்த அளவில் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாகி இருக்கணும், அதுக்காக முன்னாடியே நான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இடியாப்ப அச்சில் மாவு வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் எந்த அச்சு வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி இந்த மரத்தாலான அச்சு யூஸ் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. மாவு சரியான பதத்தில் இருக்கிறதுனால அழகாக வருது. அவ்வளோதான். இப்போ சூடாக கொதிச்சிட்ருக்க தண்ணியில் அந்த இட்லி பாத்திரத்தில் இந்த இடியாப்பத்தை வைக்கிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 to 7 minutes விடுங்க. அதுக்குள்ளே ஓரளவு பாயில் ஆகிடும். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு செக் பண்ணிட்டு கூட அப்புறம் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இது நான் தேங்காய் பாலோடு இன்றைக்கி சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் செஞ்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.